Okay okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அவரது அப்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி UK Naresh Vijay நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஏவுகணை நாயகர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
APJ நண்பர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற
தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அரியசுவாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அவரது அப்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
ஊத்துக்குளி நரேஷ் விஜய் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, துள்ளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல். எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
காளையார் கோவில் மண்ணிலே ஏவுகணை நாயகன் அருளால் அப்பு காளையும் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அரிய சுவாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் உரிமையாளர் அவரது அப்பு காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை GR Karthik அன்பு தம்பி தீனா தினேஷ் அவர்களது ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும்
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்களின் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
புண்ணிய பூமியாம் காளையார் கோவில் மண்ணிலே காளையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
அரிய சுவாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அவரது அப்பு காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஊத்துக்குளி UK Naresh Vijay நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் செவல்கம்மாய் தாண்டிக்கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் நகர் சவுந்தரநாயகி அம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக குருந்தனி கண்ணன் KS மாட்டுத்தீவனம் உரிமையாளர் அவர்களது சார்பாக
501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக இரும்பான் பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ருக்மணி அம்மாள் காலையினுடைய உரிமையாளர் திருஞானம் அவர்களது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக IJK மாநில இளைஞரணி செயலாளர் வாடி வாசல் புகழ் திருச்சி மாவீரர் PR Suresh அவர்களது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க.
ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்க. அப்ப மாட விட்டுருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. இந்த ஆரவாரம்லாம் பண்ணக்கூடாது, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி UK Naresh Vijay நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.